ஓம் கம் கணபதியே நமஹ. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வர சுவாமியே நமஹ. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நமஹ. அனைவருக்கும் அன்பு வணக்கம். அத்தை அத்தை, உங்களுக்கு என்ன வாங்கி வரட்டும் அத்தை என்று கேட்டார் மாப்பிள்ளை மகேஷ். எனக்கு ஒரு மூன்று இட்லி வாங்கிட்டு வாங்க மாப்பிள்ளை என்றாள் அத்தை அபிராமி. அது வேண்டாம், வேறு ஏதாவது சொல்லுங்க அத்தை என்று கேட்டார் மாப்பிள்ளை மகேஷ். அப்போ இங்க இடியாப்பம் கிடைக்குமா மாப்பிள்ளை என்று கேட்டாள் அத்தை அபிராமி. ஓ, சூப்பரா இருக்கும் அத்தை என்றார் மாப்பிள்ளை மகேஷ். சரிங்க மாப்பிள்ளை, அப்போ எனக்கு இடியாப்பம் குருமா வாங்கி வந்துடுங்க, அது போதும் மாப்பிள்ளை என்றாள் அத்தை அபிராமி. மாமா, உங்களுக்கு என்ன வேண்டும் எனக்கு என்று கேட்டார் மாப்பிள்ளை மகேஷ். எனக்கு முட்டை பரோட்டா வாங்கி வாங்க மாப்பிள்ளை என்றார் மாமா அருண். சரிங்க மாமா என்றார் மகேஷ். அம்மா, உங்களுக்கு என்னங்கம்மா வேண்டும் என்று கேட்டார் மகேஷ். எனக்கு மட்டன் பிரியாணி வாங்கி வாப்பா மகேஷ் என்றாள் அம்மா அனுராதா. சரிங்கம்மா என்றாள் ம மகன் மகேஷ். அப்பா உங்களுக்குப்பா என்ன என்று கேட்டார் மகேஷ். எனக்கு முட்டை பிரியாணி வாங்கி வாப்பா மகேஷ் என்றாள் அப்பா அரவிந்த். பிள்ளைங்களா, உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார் மகேஷ். எனப்பா எனக்கு chicken biryani and chicken sixty five என்றாள் மகள் ரதி. பா, எனக்கும் அதேதான் வேண்டும் என்றான் மகன் ரவி. சரி ஓகே, ஆனா உனக்குமா என்று கேட்டாள் மகேஷ். என்னங்க, எனக்கும் மட்டன் பிரியாணி வாங்குங்க. ஆமா உங்களுக்குங்க என்று கேட்டாள் மாலா. நீ சொல்வதுதான் எனக்கும் என்றாள் மகேஷ். சரி ஓகே ஓகே, யார் இப்போ என்னுடன் கடைக்கு வர்றீங்க என்று கேட்டாள் மகேஷ். நாங்க இருவருமே வரோம்பா என்றனர் ரதி ரவி இருவரும். வேலையில் தனக்கு இன்கிரிமெண்ட் கிடைத்து விட்டதால் எல்லாருக்கும் பிடித்ததை வாங்கி தருகிறார் மகேஷ். இவ்வளோ வயசாகியும் இன்னும் மட்டன் பிரியாணிக்கு ஆசைப்படுறாங்க பார் என்று முணுமுணுத்தாள் மாலா. அதை கேட்டுவிட்டாள் மாமியார் அனு. அப்படி என்ன வயசாகிவிட்டது எனக்கு? ஏன் மாலா, என் பிள்ளை என்னிடம் கேட்டான், நான் எனக்கு விருப்பமானதை சொன்னேன், அதில் உனக்கென்ன பிரச்சனை மாலா என்று கேட்டாள் அத்தை அனுராதா. இல்லைங்க அத்தை, எங்க அம்மாவை பாருங்க, இடியாப்பம் குருமா வேணும்னு கேட்டாங்க. ஆனா நீங்க என்பதற்குள் இடைமறித்தாள் அத்தை அனுராதா. வேண்டுமானால் உன் அம்மாவும் மட்டன் பிரியாணி வாங்கி சாப்பிட வேண்டியதுதானே, நானா வேண்டாம் என்று வந்து தடுத்தேன் என்று கேட்டாள் அத்தை அனுராதா. சத்தம் கேட்டு ரூமுக்குள்ளிருந்து வெளியே வந்தாள் அபிராமி. அடடா, என்ன பிரச்சனை இங்கே என்று கேட்டாள் அபிராமி. நான் சும்மா தாங்க இருந்தேன், உங்க மகள் மாலாதான் பிரச்சனை பண்றா பாருங்க என்றாள் அத்தை அனுராதா. இருங்க சம்பந்திமா, நான் பேசுறேன் அவளிடம் என்றாள் அபிராமி. மாலா, என்னம்மா இது என்று கேட்டாள் அபிராமி. இல்லைங்கம்மா, நீங்க உங்க வயசுக்கு ஏத்த மாதிரி இடியாப்பம் குருமா கேட்டீங்க, ஆனா அத்தை மட்டன் பிரியாணி கேட்டாங்க. அதான் வயசாகும்போது அடிக்கடி மட்டன் பிரியாணி சாப்பிடுவது உடம்புக்கு நல்லதில்லை, அதனால் தான் சொன்னேன் என்று சொன்னாள் மகள் மாலா. சரி விடு மாலா, அது அவங்க விருப்பம், நீ ஏன் இதையெல்லாம் சொல்றே மாலா என்று கோவப்பட்டாள் அபிராமி. நாளைக்கு உடம்புக்கு முடியலன்னா யாரும்மா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு ஓடுறது, அதான் சொன்னேன்மா என்றாள் மாலா. சரி விடுங்கம்மா, இனிமே நான் எதையுமே சொல்லலை, போதுமாம்மா என்றாள் மாலா. சரிங்க சம்பந்தி, நீங்க மாப்பிள்ளையிடம் எதுவும் சொல்லாதீங்க, இனிமே மாலா உங்களை எதுவுமே சொல்ல மாட்டாள், சரிங்களா சம்பந்திம்மா என்று கேட்டாள் அபிராமி. சரி சரி என்றாள் அனுராதா. அதற்குள் கடைக்கு சென்ற மகேஷ் ரதி ரவியுடன் வந்தார். வாங்க வாங்க, நாம் எல்லாருமே சாப்பிடலாம் என்றார் மாப்பிள்ளை மகேஷ். மட்டன் பிரியாணி, முட்டை பரோட்டா, chicken biryani, chicken sixty five, idiyappam, kurma என்று அவரவருக்கு பிடித்ததை அனைவரும் சாப்பிட்டனர். டெய்லி இப்படி சாப்பிட்டா எவ்வளோ நல்லா இருக்கும் என்று கேட்டான் மகன் ரவி. அது சரிடா, உங்க அப்பா சம்பளம் ரெண்டு நாளே காலி ஆயிடும்டா என்றாள் அம்மா மாலா. கலகலவென்று அனைவரும் சிரித்தனர். இது போன்ற வீடியோக்கள் காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டுகளியுங்கள். நன்றி, வணக்கம்.